எந்த கோயிலையும் இல்லாத ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா முருகன் வந்து கையில பூ வச்சிருப்பாரு.
மூலவர் வந்து பூ வச்சிருப்பாரு.
என்ன காரணம் அப்படின்னா சாமிக்கு போடுதாராம், அந்த பூ அர்ச்சனை பண்ணுதாராம். அப்போ அந்த வழிபாடு வந்து கடற்கரையில வச்சு சாமி வந்து சிவபூசை பண்ணாராம். அந்த சிவபூசை பண்ணும்போது அதுக்கு வந்து அபிஷேகத்துக்கு தண்ணி வேணுங்கிறதுக்காக, நல்ல தண்ணி வேணும்ல, கடல் தண்ணி வச்சு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அவர் கையில இருக்க வேலை எரிஞ்சாராம். அந்த எரிஞ்ச இடம் தான் நாழிக்கிணறு.
ஓ, நாலு கிணறுக்கு இப்படி ஒரு வரலாறு இருக்கு.
ஆமா, நாழிக்கிணறு உண்டு பண்ணதே முருகன் தான். இவ்வளவு பெரிய கடல்ல ஒரு நல்ல தண்ணி வரணும்னா சாதனை தானே.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா அது வந்து முருகன் உண்டு பண்ணுது. அதனாலதான் அதை வந்து வற்றாத கிணறு கோத கோத வந்துகிட்டே இருக்கும்.
இது வற்றாத கிணறா? அது
எவ்வளவு நிற்கோ அது அப்படியே ஒரு டப்பா கோதுன்னா அதே இது மறுபடியும் வந்துடும். இந்த மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்கல்ல, இங்க வந்து மாதாங்கிறது நாழிக்கிணறு தான், பிதாங்கிறது கடல், அப்புறம் வந்து குருங்கிறது மூவர் கோயில்.
மூவர் கோவில்.
ஆமா, தெய்வங்கிறது முருகன் தான். அதனால முதல்ல நாழி கிணத்துல குளிக்கணும், அதுக்கப்புறம் வந்து கடல்ல திருப்பி மூவரை கும்பிட்டுட்டு முருகனை போய் பார்க்கலாம். எதுக்கு நாழிக்கடல் இப்போ வந்து எப்படின்னா தலை கீழே மாத்திட்டாங்க. எப்படின்னா கடல்ல போய் குளிச்சா உப்பாவும் மண்ணாவும் ஆகுது, அதனால நல்ல தண்ணியில குளிப்போம் அப்படிங்கிறதுக்காக கடல்ல குளிச்சுட்டு இங்க வந்து குளிக்காங்க.
நாலு கிணறுல குளிக்கிறாங்க.
முறை வந்து அப்படி கிடையாது. முதல்ல வந்து நாழி கிணறுல குளிக்கணும், திருப்பி வந்து கடல். அது 24 தீர்த்தம். கடல் வந்து ஒரு கடல் தான் தெரியும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பா ஒவ்வொரு தீர்த்தமா இருக்கும். அக்னி தீர்த்தம், சந்திர தீர்த்தம், சூரிய தீர்த்தம், வரிசைக்கா ஒரு 10 அடி 10 அடின்னு வச்சுக்கோங்களேன். அது வரிசைக்கா 24 தீர்த்தம். அங்க முன்னாடியே போர்டு இருக்கு, 24 தீர்த்த கட்டம் அப்படின்னு சொல்லி இருக்கு. எப்படி ராமேஸ்வரத்துல அடுத்தடுத்து, ஆமா, அடுத்தடுத்து 24 தீர்த்தம் இருக்கு.
அதாவது நம்ம கடல்லயே அடுத்தடுத்து 24 தீர்த்தம்.
இப்படி ராமேஸ்வரத்துல 108 தீர்த்தம் சொல்லுதாங்க, கோயிலுக்குள்ளேயே 21 தீர்த்தம் சொல்லுதாங்க. அது மாதிரி இங்கேயும் உண்டு. ஒரு உயிரை கொன்னுட்டாக்கி அதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா சிவ வழிபாடு தான். ஒரு உயிரவோ இல்லாட்டி ஏதாவது பாவம் பண்ணா அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு சிவ வழிபாடு தான், வேற எதுவுமே கிடையாது. வேற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ராவணனை கொன்னதுனால ராமன் வந்து ராமேஸ்வரத்துல வந்து சிவ வழிபாடு பண்ணான். முருகன் வந்து என்ன பண்ணாருன்னா சூரசம்காரம் பண்ணதுனால அந்த எத்தனை உயிர் செத்துருப்பாங்க, அந்த இது தீர்க்கிறதுக்காக இங்க வந்து முருகன் சிவ வழிபாடு பண்ணுவாரு.
இந்த கோவிலை கட்டினத இவர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த மொத்தமா இங்க 3 கோவில் தான் இருக்கு. இன்னும் 2 பேரோடது எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆழ்வார் திருநகரியில வந்து தேசியமூர்த்தி இருக்கார், தியான தேசியமூர்த்தி. அந்த பக்கம் டோல்கேட் பக்கத்துல வந்து அந்த அன்னதானத்துக்கு ஏத்தாப்புல ஒரு ரோடு போகுது, அதுல வந்து ஒரு ஆர்ச் வரும். அந்த ஆர்ச் பக்கத்துல வள்ளிநாயகர் இருக்காங்க. அவர் தான் கடைசி. இவங்க 5 பேர்த்துல அவர் தான் கடைசியா பணி செஞ்சவர்.
ஓகே, இவங்க 3 பேரோட பேர்கள்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இவங்க வந்து மௌனசாமி, காசிசாமி, ஆறுமுகசாமி. அதுக்கடுத்து தேசியமூர்த்தி. மௌனசாமியும் காசிசாமியும் வந்து உள்பிரகாரமும் வெளிப்பிரகாரமும் உருவாக்குனாங்க. ஆறுமுகசாமி வந்து கொடிமரம் உருவாக்குனார். தேசியமூர்த்தி வந்து கோபுரம் உருவாக்குனார், கோபுரம்.
கோபுரம் உருவாக்குனாங்க.
ஆமா, வள்ளிநாயகம் வந்து அந்த வெளிப்பிரகாரத்துல உள்ள சுற்றி இது இருக்குல்ல, அந்த பாதை, இந்த அந்த மதில் சுவர், இதெல்லாம் உண்டு பண்ணார்.
இப்ப அதாவது மன்னர்கள் கிட்ட காசு இருக்கும், அவங்க காசு வச்சு கோபுரம் கட்டுவாங்க, கோயில் எழுப்புவாங்க. இவங்களுக்கு காசு இல்லாம எப்படி இப்படி ஒரு கோபுரத்தை எழுப்புனாங்க? இது
அதான் பன்னீர் இலையில திருநீர் கொடுப்பாங்க, அவங்கவுங்க வேலைக்கு தகுந்த மாதிரி பொண்ணா மாறிச்சல.
அவங்களா அதை எடுத்து நடத்துனாங்களா இல்ல முருகன் வந்து சொன்னதா கேள்விப்பட்டோம்?
சுவாமியே சொன்னது, சுவாமியே சொன்னது. இவங்க அதனாலதான் இவங்களை சித்தர்னே சொல்லுதாங்க.
யாருக்கு வந்து சொன்னாரு? அதாவது அந்த
அது மௌனசாமி கிட்ட தான் சொன்னதாப்புல சொல்லுதாங்க. ஆனா செஞ்சது வந்து தேசியமூர்த்தி. ஒரு காலத்துல வந்து தடைப்பட்டு போச்சாம். அப்ப வந்து பக்கத்துல காயல்பட்டணம்னு சொல்லி ஒரு ஊரு இருக்கு பக்கத்துல. அங்க வந்து ஒரு உப்பு கடைக்காரர் இருக்காரு, ஒரு பாய். அவர் பாய் தான். அதாவது இப்பதான் நம்ம வந்து முஸ்லீமு கிறிஸ்தவன் அவன் சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு உன் மதம் பெருசா என் மதம் பெருசா அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. அப்பமெல்லாம் அப்படி இல்லை. அப்பம்போது அந்த முஸ்லீம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாருன்னா, இவர் சுவாமி சொன்னாராம், நீ பக்கத்துல காயல்பட்டினத்துல போய் அந்த ஒரு ஆள்கிட்ட இதுக்கு அந்த பொருள் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாராம். அங்க போய் பார்த்தா இவங்க நினைச்சு போனது அவங்க பெரிய ஆளு போல, பெரிய பணக்காரர் போலன்னு நினைச்சுக்கிட்டு.
முருகன் வந்து யாருடைய கனவுல சொல்லியிருக்காரு?
தேசியமூர்த்தி கனவுல சொன்னாராம். உடனே அவர் போய் பார்க்கும்போது பார்த்தா அவர் வந்து உப்பு கடை தான் வச்சிருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணாராம், என்கிட்ட வந்து பணமா கொடுக்கறதுக்கு முடியாது, உப்பு மூடைனா ஒரு மூடை தூக்கிட்டு போ அப்படி சொன்னாராம். அந்த உப்பு மூடையை தூக்கிட்டு வந்து பார்க்கும்போது பார்த்தா அதுல வைரக்கல்லா இருந்துதான். ஆமா, வைரக்கல்லை வச்சுதான் மிச்ச குறை வேலையும் முடிச்சதாப்புல ஒரு இது தகவல் சொல்றாங்க. அந்த கண்ணதாசன் ஒரு பாட்டுல உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னான்னு ஒரு வரி வரும் ஒரு படத்துல. அது இந்த இதை வச்சுதான் அந்த வரியவே எழுதுனது. அப்படி வந்து சிறப்புமிக்க அந்த திருச்செந்தூர் கோயில். அதே மாதிரி ஒவ்வொரு திசையிலையும் நின்று சாமியை வழிபாடு பண்ணா அதுக்கு தக்கன பலன் தருவாராம் சாமி. இப்போ வந்து பிரகாரம் வரும்போது சாமி எங்க நிக்காரு அப்படின்னு பார்த்தா அந்த திசையை நோக்கியோ இல்லை அந்த திசையில சாமி நிற்கும் போது சாமியை வழிபாடு பண்ணா அதுக்கு தக்கன பலன் தருவாராம். இப்படிப்பட்ட திருச்செந்தூர் முருகன்.